உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல. மகளிர் தினம் கொண்டாடும் விதமாக ஒருங்கிணைந்த வணிக வலையமைப்பு ஐபிஎன் சங்கம் சார்பில் மிகப்பெரிய பெண்கள் Ramp நடைபயண நிகழ்ச்சி சென்னை எத்திராஜ் கல்லூரியில் மைதானத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் நட்சத்திரங்கள் நிறைந்த இந்த நிகழ்வில் புகழ்பெற்ற நடிகையும் லைஃப் அகைன்ஸ் அறக்கட்டளையின் நிறுவனருமான TMT. கௌதமி மற்றும் காவல் ஆய்வாளர் திருமதி E. ராஜேஸ்வரி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். பல்வேறு துறைகளைச் சேர்ந்த நூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் Ramp நடைபாதையில் இறங்கி தங்கள் நம்பிக்கையையும் சமநிலையையும் வெளிப்படுத்தினர். ஐபிஎன் சங்கத்தின் நிறுவனர் மற்றும் தலைவர் அப்பு ஆர். சந்திரசேகர் கூறுகையில், பெண்களின் வலிமை மற்றும் மீள்தன்மைக்கு ஒரு சான்றாகும். பெண்கள் அதிகாரமளிப்பை கொண்டாடுவதில் TMT. கௌதமி மற்றும் இன்ஸ்பெக்டர் E. ராஜேஸ்வரி ஆகியோர் கலந்து கொண்டதற்கு நாங்கள் பெருமையாக கருதுகிறோம். மேலும் பெண்கள் அதிகாரமளித்தல் மற்றும் தொழில்முறையை மேம்படுத்துவதற்கான ஐபிஎன் சங்கத்தின் முயற்சிகளில் இந்த நிகழ்வு ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல்லை குறிக்கிறது. இந்த நிகழ்வில் மகளிர் பிரிவு இயக்குனர் திருமதி டி. ஸ்வப்னா மற்றும் பொருளாளர் திரு வாசு மற்றும் பல்வேறு துறைகளைச் சேர்ந்த பெண்கள், பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
Police in law and order and athlete, one and also teacher, and have admin executive of Swapna Mastermind in Swapna Mastermind Academy and Tamil poetry books. Administrative officer in Winworth Wealth Solutions in Mecton Group of Companies. Bharati V. Nilofer, Rajika Ramya, Ramya B. Kirtika.
இன்னைக்கு ஐபிஎன் நிறுவனம் நடத்தி இருக்கிற இந்த மகளிர் தின விழா பங்கெடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதை விட ரொம்ப பெருமையா இருக்கு. ஏன்னா இந்த நிகழ்ச்சி மூலியமா என்ன நமக்கு ரொம்ப அழகா வெளிப்படுத்திருக்காங்க அப்படிங்கிறது, அதாவது ஒவ்வொரு பெண்ணுமே சாதனை சாதனையாளர் தான். ஒரு மேடையில நின்று ஒரு மீடியாவுடைய அந்த ஸ்பாட்லைட்ல இல்லைன்னா கூட அவங்கவுங்க வாழ்க்கையில டெய்லி எத்தனையோ சாதனைகள் படைக்கிறாங்க பெண்கள். அப்படிப்பட்ட ஒரு நூறு பெண்கள் இங்க இன்னைக்கு தேர்ந்தெடுத்து இன்னைக்கு அவங்களுக்கு அவங்க கௌரவிச்சிருக்காங்க. ரொம்ப பெரிய விஷயம், அது ரொம்ப பாராட்ட வேண்டிய விஷயம். ஐபிஎன் நிறுவனத்தின் அப்பு அவர்களுக்கும் டாக்டர் ரத்னா அவர்களுக்கும் நேதாஜி அண்ணன் அவர்களுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
ஐபிஎன் வந்து இன்னைக்கு உமன்ஸ் டே, உமன்ஸ் வந்து செலிப்ரேட் பண்றதுக்குனால ஒரு ஈவெண்ட் பண்ணிருக்காங்க. இந்த ஈவெண்ட்ல மோர் தென் ஹண்ட்ரட் உமன்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்க. எல்லாருமே அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ண உமன்ஸ். இவங்களுக்கு அப்துல் கலாம் புக்ஸ் ஆஃப் ரெக்கார்ட்ல இருந்து சர்டிபிகேஷன் அண்ட் மெடலுமே இன்னைக்கு ப்ரெசென்ட் பண்ணிருக்காங்க. இதை ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோன் ஆஃப் சக்சஸா நினைச்சுக்கிட்டு நிறைய உமன்ஸ் வந்து ரொம்ப போல்ட் அண்ட் கான்பிடென்ட்டா அவங்களோட Ramp வாக்கை கொடுத்தாங்க. ஸோ இன்னில இன்னில இருந்து அவங்களோட லைஃப் வந்து டோட்டலா சேஞ்ச் ஆகும், நான் இன்னும் சக்சஸ்ஃபுல் பாதைக்கு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே அவங்களோட வாக்குறுதியும் கொடுத்திருக்காங்க. Thanks for I B N.
இப்போது இளைஞர்களுக்கு என்னுடைய மெசேஜ் என்னன்னா, இந்த உலகமே உங்க கையில இருக்கு. நீங்க என்ன நினைச்சாலும் சாதிக்கலாம். அத்தனை திறமைகளும் உங்களுக்கு இருக்கு. இந்த உலகம் வந்து உங்களுக்கு என்ன வாய்ப்பு கொடுக்குது, சமுதாயம் வந்து உங்களுக்கு என்ன சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கறத பத்தி நீங்க யோசிக்காதீங்க. ஒரு கடிவாளம் கட்டின குதிரை மாதிரி உங்களுடைய கனவு என்ன, உங்களுடைய லட்சியம் என்ன, இது மட்டும் நீங்க உங்களுக்குன்னே நீங்க முடிவு பண்ணிக்கிட்டு அது மட்டும் நீங்க பார்த்து ஓடிக்கிட்டே இருங்க, போராடுங்க. ரொம்ப அருமையான வகையில நீங்க ஜெயிப்பீங்க. உங்களுடைய சாதனை வந்து உலகமே பார்த்து வியந்து போற மாதிரி நீங்க சாதிப்பீங்க. இன்றைய இளைஞர்களுக்கு எனக்கு இருக்கிற இந்த அபிப்பிராயம் எத்தனையோ பேர்ல நான் பார்த்திருக்கேன். இது நியாயமான, ரொம்ப நியாயமான சரியான அபிப்பிராயம் அப்படிங்கிறது எத்தனையோ பேர் இளைஞர்கள் நிரூபிச்சு காட்டியிருக்காங்க. ஸோ இந்த நிகழ்ச்சியை பார்க்குற இளைஞர்களுக்கு மட்டும் இல்லை, அவங்கள சுற்றி இருக்கிற பெரியவங்களுக்கும் நான் சொல்றேன், உங்க குழந்தைங்கள இருக்கிற திறமை என்னன்னு நீங்க எடுத்து நீங்க கொஞ்சம் யோசிச்சு சிந்திச்சு அவங்க கிட்ட பார்த்து அவங்களுடைய மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. குழந்தைங்களுக்காக பெற்ற பெற்றவங்க ஒரு கனவு காண்றது, இப்படிப்பட்ட ஒரு வழியில போனா, இப்படிப்பட்ட ஒரு துறையில வேலை செஞ்சா ஒரு நல்ல சம்பளம் கிடைச்சி நல்லா செட்டில் ஆவாங்க அப்படிங்கிற ஒரு ரொம்ப நியாயமான எதிர்பார்ப்பு ஒவ்வொரு பெற்ற பெற்றவங்களுக்கும் இருக்கும். ஆனா அதை தாண்டி நமக்கு அப்புறம் நம்ம குழந்தைங்க நல்லபடியா வாழணும், சந்தோஷமா வாழணும், நிறைவா வாழணும். அதுக்கு ஒண்ணே ஒண்ணு, அவங்களுடைய கனவு அவங்க நினைவாக்கணும். அவங்களுடைய கனவு நனவாக்குறதுக்கு அத்தனை சப்போர்ட் நீங்க கொடுங்க. காது கொடுத்து மனசு விட்டு உங்க குழந்தைங்களுடைய மனசுல இருக்கிற விஷயம் வந்து நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அது சாதிக்கிறதுக்கு அத்தனை சப்போர்ட் உங்களால முடிஞ்சது எல்லாமே நீங்க பண்ணுங்க.
ஆஹ் இப்ப சமீப காலத்துல நிறைய இடத்துல நாம் பார்க்குறோம், இளைஞர்கள் வந்து ஆஹ் போதைப் பொருட்களுக்கும் மற்ற பழக்கங்களுக்கும் அடிமை ஆகிறது அப்படிங்கிறது நிறைய நிறைய இடங்களை பார்க்கறது. இது உண்மையான விஷயம். நானே நிறைய இடத்துல நான் பார்த்துருக்கேன். என்னுடைய வேண்டுகோள் என்னன்னா, இது தேவையில்லாத ஒரு ஒரு டைவர்ஷன். உங்க வாழ்க்கையை நீங்க நிறைவா வாழ்றதுக்கானது. இப்படிப்பட்ட ஒரு பழக்கத்துக்கு நீங்க பலி கொடுக்க கூடாது. உங்களுடைய எதிர்காலம் வந்து ரொம்ப பொன்னான, ரொம்ப ஒளிமயமான எதிர்காலம். Walk that path, achieve everything, realize who you are. உங்களுக்குள்ள இருக்கிற அந்த சக்சஸ் நீங்க உங்களுக்கு ப்ரூவ் பண்ணிக்கிங்க, உலகத்துக்கு நீங்க எடுத்துக்காட்டுங்க.